திரு பாலு ஐயா, உங்ககிட்ட இருந்து எடுக்கலான்னு இருக்கேன். அதாவது மக்கள் வந்து தேர்தலில் தான் ஒரு பரபரப்பாக இருந்து வாக்களித்து ஒரு ஆளும் கட்சி உருவாக்குறாங்க, ஒரு எதிர்க்கட்சி உருவாகிறது. ஆனால் அதற்கு பிறகு நடைபெறக்கூடிய கூட்டத்தொடர்கள் எல்லாம் முழுமையாக சிறப்பாக நடந்தால்தான் அந்த மக்களுக்கான திட்டங்கள் முழுமையாக சென்றடையும். அடுத்த ஐந்தாண்டு எப்படி வடிவமைப்பதற்கான ஒரு காலகட்டமும் கூடாது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்தே பெரும் சர்ச்சை, பெரும் பரபரப்பு, ஒவ்வொரு நாளும் ஒத்திவைப்பு என்றால் மக்கள் என்ன பேசுவார்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இதில் இப்போ நீங்கள் சில கருத்துக்களை முதல்ல சொன்னீங்க முன்னுரையாக. அதாவது ஒரு முறை பாராளுமன்றம் கூடுவதற்கான செலவுகள் என்ன, நேரம் என்ன, அது எவ்வளோ பெரிய உழைப்பெல்லாம் இருக்குது, இந்தியாவில் வந்து பாராளுமன்றத்தினுடைய முக்கியத்துவம் பற்றியெல்லாம் பேசுனீங்க. இதில் வந்து ரொம்ப எளிமையான ஒரு விடை தான் நான் சொல்கிறேன். என்னன்னு சொன்னால், பாஜக வந்து இன்றைக்கு ஒரு அசுர பலத்தோடு தான் இருக்கிறது. மூன்றாவது முறையாக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து மெஜாரிட்டி இல்லைன்னா கூட கூட்டணி கட்சிகளுடைய வலுவில் இன்றைக்கு ரொம்ப வலுவாக இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க எந்த வாதத்துக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லையே, ஏன் பயப்படணும்? அப்போது பாராளுமன்றத்தை முடக்குவது பாஜகவா எதிர்கட்சிகளா, இதுதான் கேள்வி. இப்போ அப்படித்தான் வருது. அதில் என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னால், நீங்கள் என்ன தீர்மானம் எதிர்கட்சிகள் கொண்டு வந்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய மெஜாரிட்டியில் நீங்கள் தோற்கடிச்சிருவீங்க. எதிர்கட்சிகள் ஒன்றுமே ஸ்கோர் பண்ண முடியாது. அதுதான் நிலைமை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? அப்போ என்னன்னா, உங்களை பற்றி யாருமே குற்றம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால்
இல்லை, மணிப்பூர் விவகாரம் குறித்தும் அதானி குறித்தும் அவங்க மறுக்கலை, நேரம் ஒதுக்குறேன்னு சொல்கிறாங்க.
இல்லையே. அது நான் நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, அதாவது வெற்றியில் வந்து அடக்கமாக இருக்கணும்பாங்க.
ஆ ம் ம்
வள்ளுவர் கூட அதுதானே சொல்கிறாரு. அதாவது எல்லாருக்குமே அடக்கம் தேவை, அதுலேயும் வசதியானவனுக்கு அடக்கம் ரொம்ப வேணும்னு சொல்கிறாரு.
ம்
அப்படின்னா என்ன பொருள் என்ன? நீங்கள் வந்து நல்ல பலத்தில் இருக்கீங்க, உங்களை வந்து எதிர்கட்சிகள் எதுவுமே எதுவுமே பண்ண முடியாமல் அண்மை காலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹரியானா இதுலையாக இருக்கட்டும், ரெண்டு மா சட்டமன்ற தேர்தலையும் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, மகாராஷ்டிரா கொண்டு வந்துட்டீங்க. கொண்டு வந்த பிறகு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லையே, விவாதத்தை நடத்தட்டுமே. இன்னொன்று கேட்குறேன், நான் வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன். அதை ஐம்பத்தேழு அறுபதில் நேரு இருந்த காலத்தில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்கட்சி தலைவர்கள் பேசுவது தான் வரும்.
ம்
பீராமூர்த்தி, நாத்பாய், பிஎஸ்பியில் இருந்த சோசியலிஸ்ட் பார்ட்டியில் இருந்த கிருபாலினி, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பேசும்போதே பாராளுமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் என்பது எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தது.
சரி.
ஆனால் அந்த மாதிரியான எதிர்கட்சிகள் பேசுவதற்கு தான் முக்கிய முக்கியத்துவம் இருக்கும். ஏன்னு சொன்னால் அவங்க தான் அரசாங்கம் செய்கிறதா சரி தப்புன்னு சொல்ல முடியும்.
ம் ம்
ஆளுங்கட்சியை பேசி என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்போ தொடர்ந்து நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னால், குறிப்பாக இந்த நிஷிகாந்த் தூபேங்கிறவர், இவர் எப்போ வருவார் தெரியுங்களா?
நெருக்கடியான ஒரு நேரத்தில் ஒரு பிரச்சனை வந்து பாராளுமன்றத்தில் இன்றைக்கி விவாதத்துக்கு வருதுன்னா உடனே வந்துடுவார் அவர். போன முறை அவர் அப்படி தான் வந்தார். அவர் ராகுல் காந்தி காலத்தில், சோனியா காந்தி காலத்தில் அப்படி வருவார்.
ம் ம்
ஏன்னா இவர் என்ன சொல்கிறாருன்னா, யாரோ சோரஸ் வந்து உள்ளே நுழையிறாருங்க. நான் சொல்கிறேன் நிஷிகாந்த் உள்ளே நுழையிறாருன்னு சொல்கிறேன் நான்.
ம்
நீங்கள் தான் உள்ளே நுழைஞ்சு பாஜகவை காப்பாற்றுறதுக்காக அவரை அவரெல்லாம் சொல்லி பண்ணுறார். நான் என்ன சொல்கிறேன், சோரை சொன்னான்னா யார் சொன்னா என்ன சார்?
ம்
நீங்கள் தான் சொல்கிறீங்களே அவர் வந்து உலக குரு ஆகிட்டார்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம்
அப்போ க கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. இப்போ என்ன இந்தியாவினுடைய மானத்தை வந்து எதிர்கட்சிகள் வந்து போக்கிடுவாங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மோடியை வந்து நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் சொல்கிறீங்க, உலகத்திலேயே பெரிய தலைவர் ஆகிட்டாருன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லையே. நீங்கள் அலோவ் பண்ணுங்களேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒன்றும் டேர்னே பார்க்க வேண்டாம், உள்ளே அலோவ் பண்ணுங்க. இன்னொன்று, நான் போன முறை இதே விவாதத்தில் நான் சொன்னேன், ராஜ்யசபா இருக்கக்கூடியவர் அவர் அவர் அவருடைய சேர்மனாக இருக்கிறவர் வைஸ் பிரசிடென்ட்டு.
ம்
அவர் வந்து எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருக்காங்கிறத பார்க்குறோம். எந்த நோட்டீஸ் கொடுத்தாலும் சரி, நோ,
ம்
அதை வந்து அனு அனுமதிக்கிறதே இல்லை.
சரி,
அது எப்படி வரும்? அப்போ எப்படி வரும்? நீங்கள் பாராளுமன்றம் என்பதோ ஜனநாயகம் என்பதோ எப்படி என்று சொன்னால், முதலில் எதிர்க்கட்சிகளை பேச அனுமதிப்பது என்பதுதான் அடிப்படையான ஜனநாயகம். அது இல்லைன்னு சொன்னால் நம்ம மறுபடியும் என்ன பேசினாலும் அதுக்கு பலன் இல்லை.
இந்த கூட்டத்தொடர் வந்து இந்த அளவு முடங்கிறதுக்கு காரணம் வந்து ஆளுங்கட்சி தாங்கிறீங்க நீங்கள்.
ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், ஒவ்வொரு முறையும் என் நீங்கள் என்ன வருது, ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வர்றாங்க, பேசுகிறாங்க. இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன், இது முத முதல்ல இதே அதானியை பற்றி வரும்பொழுது
ம்
அப்போ என்ன சொன்னாங்க, ஃபஸ்ட்டு அவரை பற்றி ரிப்போர்ட் வந்தப்போ என்ன சொன்னாங்க, அந்த அது அந்த நிறுவனமே தப்பு, அது உளவு நிறுவனம், அது உலகம் பூராவுமே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை கிளப்பி அதன் மூலமாக உலகத்துடைய ஷேர் மார்க்கெட்டை வந்து குறைப்பதற்கான வேலையை செய்வாங்க.
சரி
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதெல்லாம் வாங்கிக்குவாங்க, ஷேர் மார்க்கெட் குறை விலை குறைஞ்ச பிறகு வாங்கி வச்சுக்குவாங்க, அப்புறம் டீல் பண்ணுவாங்க, அது வியாபாரம் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க.
சரி,
அதே மாதிரி தான் இப்போ சொல்கிறீங்க. இப்போ யார் இப்போ உங்களுக்கு சோரஸ் கிடைச்சிருக்காரு. நான் ஒரே ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் வந்து விவாதத்தை விட்டு அனுமதிங்க, உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
உங்களுக்கு அதற்கான வலு உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் நடத்த வேண்டியதானே, ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? அதை விட்டுட்டு எதிர்கட்சிகள் செய்கிறாங்க, எதிர்க்க எதிர்கட்சிகள் இன்டர் பண்ணவே இல்லை. எதிர்கட்சிகள் விவாதம் கேட்குறாங்க, கொடுத்துட்டு போங்க. நாளைக்கு கொடுக்க வேணாமா, நீ இன்னைக்கு கேட்டால் இன்னைக்கு இப்போயே கொடுங்க, இப்போ தரேன், இன்றைக்கே வாதம் ஆரம்பிங்கன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் பயப்படுறோம்? அதை விட்டுட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையுமே என்ன நினைக்கிறீங்கன்னா, பாராளுமன்றத்தில் மோடியை பற்றியோ இதை பற்றியோ பேசியே விடக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இன்னொன்று சொல்கிறேன், அதானி வந்து இந்த கடந்த நாலஞ்சு ஆண்டுகளில் அவர் எங்கே இருந்தார், எங்கே வந்திருக்கார்? அரசாங்கத்தினுடைய ஒரு ஆதரவு இல்லாமல் அவர் வந்திருக்க முடியுமா? இன்னொன்று, நான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கேன், நேருவோ இந்திரா காந்தியோ ராகுல் காந்தியோ அன்றைக்கு இருந்த பிரைம் மினிஸ்டர் ஈவன் நரசிம்மராவ் வரைக்கும் கூட சொல்லுவேன், இவங்கன்னா வெளிநாட்டுக்கு பயணம் போகிறாங்கன்னா அவங்களோட வியாபாரிகள் போக மாட்டாங்க, பெரிய பெரிய கார்பரேட்டர்லாம் போகாது. இப்போ மோடியோட கார்பரேட்டர் கூட போகுது, அவருடைய என்டூரேஜில் அவங்க போகிறாங்க. எதுக்கு போகிறாங்க? என்ன சொல்லப்போனால் பல இடங்களில் வந்து ஒரு கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்கறதுல இந்த மோடி ஆக்ட் அஸ் அ ஃபெலிசிட்டேட்டர்.
அந்த அந்த அதை வாங்கி கொடுப்பதில் போய் செய்கிறார். ஆஸ்திரேலியாவில் போய் ஒன்று வாங்கி கொடுத்தார், மோடி ஒன்று வாங்கி கொடுத்தார். இதே அதானிக்கு எதுக்கு சுரங்கம் தோண்டுவதற்காக நிலக்கரிக்குன்னு சொல்லி வாங்கி கொடுத்தார். கடைசியில் என்னாச்சு, ஆய்வு பண்ணி பார்த்தா அங்கே நிலக்கரியே இல்லை. அதுக்கிடையில் ஆயிரம் கோடி ரூபாய் அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அரசாங்கம், நான் என்ன சொல்கிறேன்னா, முதலாளிகளை பொறுத்தளவில், கார்ப்பரேட்டை பொறுத்தளவில் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், ஆளுங்கட்சி யார் வருதோ அதுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இது நீங்கள் தொடர்ந்து வரலாற்று நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். அப்போ என்ன என்று சொன்னால், அதை பற்றி ஆளுங்கட்சி பய பயப்பட வேண்டியது இல்லை. ஒன்று. இன்னொன்று, போன தேர்தலில் வந்து எந்த அளவுக்கு மோடி பற்றி மோசமாக இருந்தது, குறிப்பாக இந்த அந்த அந்த இந்த எலெக்ஷன் ஃபண்டர் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய அளவிற்கு வந்து உலகத்தில் பல இடங்களில் இதுக்கு வந்து ஒரு பேசப்பட்டதாக அது வந்தது.
சரி, நம்ம விரிவாக பேசுவோம் அதானி குறித்து அடுத்து. ம்
அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா, பாராளுமன்றத்தையும் அதற்கு குறிப்பாக மக்களவையையும் ராஜ்யசபாவையும் வைத்துக்கொண்டு அங்கே உங்களுடைய ஆட்களை வந்து சபாநாயகராக வைத்துக்கொண்டு விவாதம் வராமல் பார்த்து கொடுக்கிறீர்கள். அப்புறம் என்ன சொல்கிறதுன்னா, விவா விவாதிக்க விட மாட்டாங்களான்னு சொல்கிறது. இதுதான் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க.
இல்லை, நீங்கள் செய்கிற முழுமையான குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த அவை ஒத்திவைக்கப்படுறதுக்கு காரணமே ஆளுங்கட்சி தான் அப்படிங்கிற ராமநாதன் சார் என்ன கேட்குறேன்னா, நம்ம பேசலாம் சார், அடுத்த சுற்றுலா வரேன்.
ஆனால் அதான் உண்மை, அதான் உண்மை. ஏன்னா நீங்கள் விவாதத்தை அனுமதிங்க. ஆமாம்,
சோனியா காந்தி மீதான குற்றச்சாட்டு குறித்து ராகுலிடம் பார்லிமெண்ட்டில் பத்து கேள்வி எழுப்பியிருக்கிறார் நிஷிகாந்த் துபே. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, நான் வந்து நிஷிகாந்த் துபேயை பற்றி நான் சொன்னேன்.
ம்
நிஷிகாந்த் துபேங்கிறவர் எப்போ வருவார்ன்னு சொன்னால், அரசாங்கம் வந்து ஒரு நெருக்கடியில் இருக்கும்போது அவர் வருவார். வந்து அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் எப்படி வந்து எதிர்கட்சிகளை நீங்கள் வந்து உங்கள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறீங்கன்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி அவர் புதிய புதிய விஷயங்களை கொண்டு வருவார். இந்த தடவை சோரத்தை கொண்டு வந்திருக்கார், அவ்வளோதான் விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அதில் வந்து நான் வந்து ரவிசங்கரை நான் பாராட்டுறேன். இத்தனைக்கும் கிட்டத்தட்ட அவர் வந்து எப்போவுமே வந்து பாஜகவுக்கு ஒரு ஆதரவாக இருக்கக்கூடியவர் தான் அவர்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி நியாயமாக பேசினார், அவர் நியாயமாக பேசினார். நான் அதை பாராட்டுறேன். அதுதான் ஜனநாயக உணர்வு, அதுதான் ஜனநாயக உணர்வு.
சரி.
இப்போது மோடி மூன்றாவது தடவை ஜெயிச்சிருக்காருன்னா வந்து பாரதி இல்லை மோடி மூன்றாவது தடவை ஜெயிச்சிருக்காருன்னு சொன்னால்
பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளவங்க அநேகமா நியாயமா தான் பேசுறாங்க.
ம்
ராமநாதனுக்கு எவ்வளோ பெருமை இருக்கோ அந்த பெருமையான அஞ்சலினாலும் அதை வந்து நான் பாராட்டுறேன் பாராட்டுறேன் அந்த பாராட்ட மனம்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி.
அப்படி இருக்கும்போது மூணாவது தடவை வந்திருக்கக்கூடிய பினராயி விஜயனை அவர் உள்ளே பிடிச்சி போட்டு விசாரிச்சா சரியாக போயிடும் சொல்லாமா? அந்த மாதிரி சொல்லலாமா? அப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுடைய உங்களுடைய அரசியலே வந்து இன்றைக்கு கிரிமினல் அரசியலாக இருக்குங்கிறத நான் பார்க்குறேன்.
ம்
அதுதான் நான் பார்க்குறேன். ஒன்று, எட்டு துறைமுகம் இந்தியா இருக்கக்கூடிய எல்லா எட்டு துறைமுகங்களும் அதானி கொடுத்துருக்கு. என்னுடைய கேள்வி அதான்னா, அதானி தவிர நாட்டில் யாருமே கார்பரேட் இல்லையா? இந்த இந்த நாலு வழிச்சாலை ஏன் வந்தது? நாலு வழிச்சாலையினுடைய ஒரே நோக்கம் என்ன? ராத்திரி இங்கே சாயந்தரம் ஒரு விஷயத்தை பொருளை எடுத்தோன்னு சொன்னால் நாளை காலையில் போர்ட்டில் இருக்கணும். அது கல்கட்டா போர்ட்டோ, பாம்பே போர்ட்டோ, மெட்ராஸ் போர்ட்டோ, வைசாக் போர்ட்டோ போயிடணும். அதுக்காக தான் நாலு வழிச்சாலை வந்தது. இப்போ இதை வந்து அரசாங்கம் என்ன சொல்லணும்னு சொன்னால், நாங்கள் வந்து இந்த பொருள் வளர்ச்சிக்காக, பொருளாதார வளர்ச்சிக்கு தான் செய்கிறோம், செய்யுங்க, நாங்கள் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் அப்படி செய்ய போதும் போது there must be proper competition, competition இருக்கணும். நீங்கள் கா காங்கிரஸ் காலத்தில் என்ன சொன்னோம்? அன்றைக்கி வந்து நான் அதான் சொல்கிறேன், எந்த ஆட்சி வந்தாலும் சரி பணக்காரர்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. இன்னொன்று நான் சொன்னேன், எந்த காலத்திலேயும் பிரதமர் வந்து ஒரு கார்பரேட்டெல்லாம் கூட்டெல்லாம் போக மாட்டாங்க, இப்போ சாதாரணமாக போகிறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன என்று சொன்னால் அரசியலில் வந்திருக்கக்கூடிய ஒரு வீழ்ச்சி, நம்ம நம்மகிட்ட இருக்கக்கூடிய வீழ்ச்சி அது. அப்போ என்ன கேட்குறேன்னா, நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் கல்ச்சர் இன்றைக்கி தேவையாக இருக்குது.
ம்
பாராளுமன்றத்தில் பேசும்போதே இல்லை தேர்தலில் பேசும்போதே மோடியே கீழே இறங்கி பேசுகிறார், வார்த்தைகளெல்லாம் வித்தியாசமாக பேசுகிறார். தேவையில்லை. ராகுல் காந்தியை நீங்கள் சொல்லுங்கள், இளைஞர் ஒன்றும் தெரியாமல் பேசுகிறாருன்னு சொல்லுங்கள், நான் அதை வந்து நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
சரி.
ஆனால் மோடி பேசினாரா என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன்னா, பிரச்சாரம் பண்ணுவதோ எது பண்ணுவதோ ஆளும் கட்சி இருக்கக்கூடியவர்கள் பொறுப்பாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். இன்னொன்று ரொம்ப சிம்பிளான ஃபேக்ட் சொல்கிறேன். இதில் ரெண்டு கேஸ், ஒன்று ஒன்று இது ஒன்று, இன்னொன்று வந்து அஜித் பவார்.
ம் அதுதான் அடுத்து எடுக்க வந்து.
அஜித் பவாருக்கு முத நாள் அன்னைக்கு மோடி பேசுகிறார் மகாராஷ்டிராவில், மூன்றரை லட்சம் கோடி ஊழல்னு பேசுகிறாரு. மறுநாளைக்கு அஜித் பவார் வந்து பவார் கட்சியிலேருந்து உடச்சிட்டு வந்து சேர்ந்துட்டார்.
ம்
உடனே அவர் வந்து புனிதமாயிட்டார். எப்படிங்க அது? அது மட்டும் இல்லை, அவர் டிப்டி சீஃப் மினிஸ்டராகவும் ஆகிட்டார். எப்படி? நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துடுறீங்க. நீங்கள் பிஜேபியாக இருங்க, திமுகவாக இருங்க, அதிமுகவாக இருங்க, காங்கிரஸாக இருங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, ஜனநாயக மாண்புகளை அதை பண்புகளை போற்ற வேண்டிய அடிப்படையான கடமை ஊடகங்களுக்கு இருக்குது. ஊடகங்களை எங்களை மாதிரி கட்சிக்காரங்க இல்லாமல் வர எங்களுக்கு இருக்குது. என்னுடைய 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 பொறுப்பு நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னால், சரியான ஒரு விவாதம் நடத்தப்பட வேண்டும். அதன் மூலமாக மக்கள் மத்தியில் உண்மை போகணும். பாராளுமன்றம் எதுக்கு சார் இருக்குது? பாராளுமன்ற பிரச்சனைகளை விவாதிப்பதற்கு தான் இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அமைச்சர்களே பேச வேண்டாம், நீங்கள் எதிர்கட்சிகளை பேச விடுங்க, பதில் சொல்லுங்கள். எப்படி பதில் சொல்ல போகிறீங்க? பதில் சொல்லுங்கள், அவ்வளோதான் மக்களுக்கு போக போகுது. It's only for the people consumption.
இல்லை, அஜித் பவார் அஜித் பவார் விவகாரத்தில் ஆயிரம் கோடி ரூபா சொத்து விடுவிக்கப்பட்டிருக்கு.
விஷயங்களை நீங்கள் கொண்டு போங்க.
இன்னைக்கு அஜித் பவார் விவகாரத்தில் ஆயிரம் கோடி ரூபா சொத்து விவரிக்கப்பட்டிருக்கு.
அதான் சொல் நான் என்ன சொல்கிறேன்னா, அதான்
அது நீதிமன்றத்தின் அடிப்படையில் விடுவிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, கூட்டணியினால தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறீங்களா?
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன்.
ஆ
நீங்கள் யாரை வேண்டுமானாலும் ஆதரியுங்கள், ஆனால் நேரடியாக அந்த கார்பரேட்டருடைய இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்காதீங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் கூட்டிகிட்டு போகாதீங்க. பிரைம் மினிஸ்டர் மோடியோட பத்து கார்பரேட்டுக்காரன் போகக்கூடாது, அதுதான் நான் சொல்கிறேன். அப்படி போயாச்சுன்னு சொன்னால் அது மோடியாக இருந்தாலும் சரி, வாஜ்பாயாக இருந்தாலும் சரி, அவருக்கு வந்து அவருடைய கௌரவத்துக்கு குறைச்சல் நான் பார்க்குறேன். அது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, இந்தியாவுடைய கௌரவத்திற்கு குறைச்சல் நான் பார்க்குறேன்.
ம்
அஜித் பவாரை முதல் நாள் மூன்று லட்சம் கோடி நீ வந்து ஊழல் இருக்குன்னு சொல்லிவிட்டு கட்சியில் சேர்ந்த உடனே அவர் புண்ணியர் ஆயிட்டான்னு சொன்னால் மக்களுக்கு புரியாதெல்லாம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. மக்களுக்கு புரியாது அப்படின்னு நினைக்காதீங்க.
இல்லை, நீதிமன்றத்தின் அடிப்படையில் தான் விடுவிக்கப்படுது அப்படிங்கிறாங்களே.
அப்போ இப்போ அடுத்த கட்டம் என்னாச்சுன்னா, அவர் மேலே வழக்கு கைவிடப்படுகிறது. க வழக்கு கைவிடப்பட்ட பிறகு இன்றைக்கி என்னாச்சுன்னு சொன்னால், அந்த பத்தாயிரம் கோடி ரூபாய் அதை வந்து சீஸ் பண்ணாங்க, அவருடைய ப்ராப்பர்ட்டி பிறகு திருப்பி கொடுக்குறாங்க.
ம்
இது மக்களுக்கு புரியாது நீங்கள் நினைக்கிறீங்களா?
நீங்கள் வேணால் பார்லிமெண்ட்டில் விவாதம் இல்லாமல் தடுக்கலாம், அஜித் பவாரை பற்றி விவாதம் இல்லாமல் தடுக்கலாம். ஆனால் மக்களுக்கு நன்றாக புரியும் அவங்க வந்து எந்த கட்டத்தில். இன்றைக்கி மக்களுடைய நிலைமை என்ன இருக்குது நீங்கள் நல்லா பாருங்கள். இன்றைக்கி நான் சொல்கிறேன், ரொம்ப சாதாரண எளியவனாக நான் சொல்கிறேன், கடந்த எட்டு மாதத்தில் அரிசி விலை முப்பத்தஞ்சு ரூபாய் ஏறி இருக்கு, எண்ணெய் விலை அறுபது ரூபாய் ஏறி இருக்குது, துவரம்பருப்பு விலை ஐம்பது ரூபாய் ஏறி இருக்குது. சாதாரண மக்கள் எப்படி வாழ்க்கை நடத்துவாங்க? அதை பற்றி விவாதம் நடக்குதா? அதை பற்றி பேசுகிறீங்களா? அதை பற்றி யாராவது பேசுகிறீங்களா? அதானி அம்பானி இது தவிர என்ன வேறு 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 எங்களுக்கு வேறு வேலை இல்லையா? அதுதான் அந்த மக்களுக்கு தேவை. நீங்கள் மக்கள் வந்து வெறுப்படைந்து போயிருக்கிறார்கள் அரசியலை பொறுத்த அளவில், அது நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
இப்போ எதிர்கட்சியும் அந்த கடமை ஆற்றல் அல்ல, எதிர்கட்சிகளும் அந்த கடமை ஆற்றல் அல்ல.
ஆகணும். அதை என்ன இல்லை, எதிர்க்க நீங்கள் எதிர்கட்சி கடமை ஆற்ற விடுங்கள்.
ம் இல்லை, அவங்களும் கையில் தூக்கி பிடிச்சிருக்கிறது மணிப்பூர் அதானி, மணிப்பூர் அதானி தான்.
எதிர்கட்சி தான், அதாங்க எதிர்கட்சி தான் பேச வேண்டும்.
மற்ற விஷயங்களை ஆ
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் சொல்லுங்க சார், நீங்கள் அதானியை பற்றி அஞ்சு நாள் ஒதுக்குங்க. அவருக்கு ரவிசங்கர் சொன்னார்ல, அஞ்சு நாள் ஒதுக்குங்க. நீங்கள் வந்து காலையில் உட்காந்துட்டு எல்லா கட்சியும் போட்டு சபாநாயகர் கூப்பிடுறாரு, இன்றைக்கி பிஸ்னஸை பற்றி என்ன, இன்றைக்கி என்ன பிஸ்னஸ் எடுத்துக்கிறதுங்கிறத பேசுகிறாங்க. அந்த பிஸ்னஸ் அட்வைசரி கமிட்டியில் பேசி என்னென்ன பிரச்சனைகளை பேசுகிறா, இத்தனை நாள் இது இதுக்கு விவாதம், இத்தனை நாள் விவாதம்னு ஒதுக்குங்க. அப்படிதான் நடந்தது, இவ்வளோ நாளாக அப்படி தான் நடந்தது. காங்கிரஸ் காலத்தில், வாஜ்பாய் காலத்தில் எல்லாம் நடந்தது. இன்றைக்கி ஏன் வாஜ்பாயை வந்து எல்லாரும் சொல்கிறாங்க? அவர் வந்து எதிர்கட்சிகளை எந்த காலத்துலையுமே அவர் வந்து ஒடுக்கலை. அவருடைய பேச்சை வந்து அவர் அவர் என்டர்டைன் பண்ணார். இன்னும் சொல்லப்போனால் புஷ் அந்த அன்றைக்கி சொன்னான், இந்திரா காந்தி அங்கே போயிருந்தப்போ பாகிஸ்தானுக்கும் நமக்கும் ஒரு பிரச்சனை வருது. அப்படி பிரச்சனை வரும்போது அன்றைக்கி இந்த கெய்சிங்கர்னு ஒருத்தர் தான், கிசிங்கர்னு, அவன் தான் ஒரு இன்டர்நேஷ்னல் அம்பாசிடர் மாதிரி இருந்தான் அமெரிக்காவுக்கு. அவன் வந்து அப்போ போயிருக்கும் போத அவர் சொன்னார், ஃபோர்டு என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களை அல்லது அதிகாரிகளை கொஞ்சம் ட்ரெயின் பண்ணுங்க, அவங்களை ப்ராப்பராக அட்வைஸ் பண்ணுங்கன்னு ஃபோர்டு சொன்னார். இந்திரா காந்தி என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த வார்த்தை சொன்ன உடனே பதிலே பேசுகிறேன், எந்திரிச்சு வெளில வந்துட்டாங்க. யார்கிட்ட? அமெரிக்கன் பிரசிடென்ட்லேருந்து he she just walked out. நேராக வந்தாங்க, ஃப்ளைட்டில் ஏறினாங்க. கிசிங்கர் பின்னாலே ஓடினார். ஓடி போய் என்ன சொன்னார்னா, மேடம் அவசரப்படாதீங்க, don't be எமோஷனல்னு சொன்னார். You go and tell your president how to instruct our external affairs அப்படிங்கிறத, you are nobody to teach me அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி போனாங்க. ஏர்போர்ட்டில் இறங்குன உடனே நேராக வாஜ்பாய் வீட்டுக்கு போனாங்க. நீங்கள் போய் யூஎன்ஓவில் பேசுங்கன்னாரு. வாஜ்பாய் ஏற்றுக்கிட்டார். பாஜக கூட பாஜக ஏற்றுக்கிட்டதை பற்றி பிரச்சனை வந்தது. அப்போ பா அப்போ என்ன சொன்னார்னா அவர் வாஜ்பாய் வந்து, இது இந்த இந்திய நாட்டோட பிரச்சனை, கட்சி பிரச்சனை அல்ல. அதனால் இந்திரா காந்தியை வந்து என்னை கேட்டாங்க, நான் அதனால் போய் அதில் யூஎனில் நான் ரெப்ரசன்ட் பண்ணேன்னு சொன்னார். அந்த மாதிரியாக மாண்புகளை போற்றி பாராட்டினால்தான் இந்த பாராளுமன்றத்திற்கு அர்த்தம் இருக்குது.
இல்லைங்கிறீங்க.
இத்தனை கோடி ரூபாய், இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் ஈடுபட்டு ஒரு தேர்தல் நடத்தி வந்திருக்குன்னு சொன்னால் அந்த பாராளுமன்றத்தை எப்படி மதிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மூத்தவர்கள் எல்லாம் நமக்கு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் செஞ்சு வச்சுருக்காங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது இல்லாமல் முரட்டுத்தனமாக பேசவே விடக்கூடாது என்று சொன்னால் முடியாது. அதாவது ராமநாதன் சொல்வதை போல பாஜக நடக்கட்டும்.
ம்
இப்போ பரந்தூர் விமான நிலையத்தை அவர் சொன்னார், விவசாயிகளுடைய நிலங்களை லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை அதானிட்ட புடுங்கி கொடுக்குன்னு சொன்னார்.
ம் இல்லை, இந்த குளிர்கால கூட்டத்தொடர். ம்
பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வருவது யார்?
திமுக தான் வேண்டாம்னு சொல்லிட்டோம்.
திமுகவா? திமுகவா?
திமுக தான்.
திமுகவா? இது வந்து நான் என்ன சொல்றதுன்னு தெரியல.
திமுக கம்யூனிஸ்ட்
இல்லை, நிறைவு கருத்துக்கு
நான் வந்து
கட்சி ஆதரவு பெற்ற திமுக,
வாங்க, நிறைவு கருத்துக்கு வாங்க.
அதாவது I I I I only I only pity my friend
communist கட்சி ஆதரவு பெற்ற திமுக தான் பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வராங்க.
இல்லை இல்லை இருங்க இருங்க.
I I I only pity my friend Mister Ramanathan.
வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தீர்மானம்
ஆ இருங்க.
ஏன்னா சுரங்களை கொண்டு வருவதும் ஏர்போர்ட்டை கொண்டு வருவதும்
போடுங்க. நீங்க சட்டமன்ற கூட்டத்தொடர் நாளைக்கு நடக்குது ஐயா, சட்டமன்ற கூட்டத்தொடர் நாளைக்கு நடக்குது.
இல்லை இருங்க ஐயா, இருங்க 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 ஐயா, நான் நிறைவு கருத்துக்கு வந்துட்டேன்.
இடதுசாரிகள் நாளைக்கு சொல்லணும்,
நம்ம பேசுவோம், மறுபடியும் பேசினா
நீங்க பேசுறது விடுங்க,
பரந்தூர் விமான நிலையத்தை தடுத்து நிறுத்தணும், நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படின்னு தீர்மானம் போடட்டும்.
பேசிக்கிட்டே இருக்கோம். இல்லை ராமநாதன் ஐயா, ஆஹா சார், இல்லை இல்லை, நம்ம மறுபடியும் பேசினா ஒன் ஹவர் பேசணும், நீங்கள் பேசுங்க.
இடதுசாரிகள் ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரட்டும் நாளைக்கு.
இல்லை நிறைவு கருத்துக்கு வாங்க நெய்வேலி பாலு சார்.
பொய்யான விஷயங்களை சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. பரந்தூர் விமான நிலையம் மட்டுமல்ல, எல்லா துறைமுகங்களையும் கொண்டு வருவதற்கான அதிகாரம் மைய அரசுக்கு தான் இருக்குது, ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது. அதனால் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் அந்த விவசாயிகள் கூட நிற்கிறது இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எதிர்கட்சிகளும் தான் நிற்கின்றன.
சட்டமன்றம் நடக்குது இல்லையா ஐயா? நீங்க சட்டமன்றத்தில்
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க ப்ளீஸ் ப்ளீஸ்,
ம் ம்
பேசுங்க,
இருங்க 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 நீ
ம்
சட்டமன்றத்தில் ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வாங்க. அந்த பரந் பரந்தூர் விமான நிலையத்தை தடுத்து நிறுத்தணும், செயல்படக்கூடாது அப்படின்னு தீர்மானம் போடுங்க.
ஏங்க உங்களுக்கு நிறைய கொடுத்தாச்சுங்க. சரிங்க, நீங்கள் அவரே
நீங்க
இல்லை இல்லை இல்லை
விட்டுருங்க, ஏன்னா
நாளைக்கு
இல்லை இல்லை
என்ன பேச விடாதீங்க,
நடக்குது.
இல்லை வருத்தத்தோட முடிக்க வேண்டாம், நிறைவு கருத்தை முடிக்கட்டும்.
அவரே பேசட்டும், அவரே பேசட்டும்.
நெய்வேலி பாலையா முடிக்கட்டும், விடுங்க. ஆ ஐயா சுருக்கமாக ஒரு வரியில சொல்லுங்க ஐயா.
முடிக்கட்டும் முடிக்கட்டும் முடிக்கட்டுங்கய்யா, முடிங்கய்யா முடிங்கய்யா.
பா பாலையா முடிங்க.
பொய்யே பேசக்கூடாது.
ம்
ஒரு விவாதத்தில் வந்தால் பொய் பேசக்கூடாது. பரந்தூர் விமான நிலையத்தை தடுக்கிறது திமுகவா? என்ன பேசுறாரு அவர்?
தடுக்கல, தடுக்கிறது திமுக இல்ல,
என்ன பேசுறாரு?
இல்லை இல்லை ஐயா
அதாவது
தடுக்கிறது திமுக இல்ல,
நேரம் கருதி
அடிப்படையே இல்லாமல்
ஆதரிக்கிறது தான் திமுக,
ம் வேண்டாம்,
அடிப்படையே இல்லாமல் ராமநாதன்
ஆதரிக்கிறது தான் திமுக,
நல்லது நல்லது, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
பேசுகிறார்.
இது விஷயமா நிறைய பேச வேண்டியிருக்கும்.
அவர் வந்து நான் வந்து அதான் அதான்
நேரம் கருதி
ஆதரிக்கிறது
அதனால நான் என்ன
நல்லதொரு
தான் திமுக.
சொல்றேன்னா, நான் முதல்ல சொன்னது ஒரே வார்த்தை தான், ஒரே வார்த்தை தான்.
தலைப்புல நல்லதொரு தலைப்புல அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை
ஒரு சென்ட்ரலில் நான் முடிச்சுக்கிறேன், ஒன்றும் வேண்டாம். பாராளுமன்றத்தில் விவாதங்களை அனுமதியுங்கள், அதை ஜனநாயகபூர்வமாக நடத்துங்கள், எல்லாமே நாட்டுக்கு நல்லது, அவ்வளோதான்.
சரி சரி நல்லது நல்லது. நேரம் கருதி முடிக்க வேண்டிய சூழல் ஐயா, நேரம்.